Hello everyone, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குட்டி குட்டி கிச்சன் டிப்ஸ் தாங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் எந்த டிப் உங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுங்க. வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மீன் வாங்கி கழுவி எடுப்போம். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு அப்பயுமே ஒரு மாதிரியான நான்வெஜ் ஸ்மெல் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அது மாதிரி ஒரு சில சமயத்தில் நமக்கு அவசர அவசரமாக கழுவி எடுத்துகிட்டு வருவோம். அந்த நேரத்துலையுமே அந்த ஸ்மெல் நமக்கு வீசிக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்க இந்த ஒரு பொருள் மட்டுமே சேர்த்து பாருங்கள். உங்களுக்கு அந்த நான்வெஜ் ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. அதில் என்ன பொருள் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தாங்க. வினிகரில் ரெண்டு மூணு சொட்டு இல்லை கொஞ்சம் ஒரு மூடி அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நமக்கு கழுவுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து இந்த நம்ம சமைச்சோம்னா கொஞ்சம் கூட நான்வெஜ் ஸ்மெல் அதில் இருக்கவே இருக்காது. இது கூடவே நான் மஞ்சத்தூளும் தான் சேர்த்துருக்கேங்க. பளிச்சுன்னு இருக்கும் மீனுமே. அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த மீனோட ரத்தம் கூடவே நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடுங்க. நம்ம சமைக்கும் போதும் சரி பாத்திரத்துலேயும் சரி இந்த நான்வெஜ் ஸ்மெல் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம மீன் வறுப்போம். இது கூட கொஞ்சம் போல் இதையும் சேர்த்து பாருங்கள், சுவை கூடுதலாக இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளித்தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம மீன் வறுக்க எந்தெந்த மசாலா பொருள் சேர்ப்போமோ அது எல்லாமே சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் போல் புளித்தண்ணி, அது கூட கொஞ்சம் போல் ஆயில், இது ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு மீன் வறுத்து எடுத்திங்கன்னா மசாலா ஒன்று கூட உதிரவும் உதிராது, மீன் சுவையும் சூப்பராக இருக்குங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து ஊற வச்சு வறுத்தெடுத்து பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் கண்டிப்பாக அரை மணி நேரம் ஊறணுங்க. புளித்தண்ணி ஊற்றி ஒரு முறை நீங்கள் வந்து மீன் வறுத்து பாருங்கள், டேஸ்ட்டு அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே ரசம் வைப்போம். ரசம் வைக்கும்போது புளி கரைச்சிட்டு மல்லிக்கீரை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், பூண்டு, பெருங்காயத்தூள் இது எல்லாமே சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. தேவைன்னா ஒரே ஒரு கீத்து தேங்காய் கூட நம்ம அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம் கடுகு, காஞ்ச மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுருக்கேன். வதக்கிட்டு இது கூட ஒரு பொருளும் சேர்த்துருக்கேங்க. என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா தூதுவளைக்கீரை தாங்க சேர்த்துருக்கேன். தூதுவளைக்கீரை பறிச்சுட்டு வந்து நல்லா பூச்சி இல்லாத மண் இல்லாத அலசி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம தாளிக்கும் போது வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த இலையும் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளித்தண்ணியும் இது கூட சேர்த்துக்க வேண்டியதாங்க. சேர்த்துட்டு நம்ம ரசம் வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் ஈஸியாக தீர்ந்து போகுங்க.
ஒரு நாள்லேயே தீர்ந்து போகும்னு கேட்டால் தீர்ந்து போகாது. ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுங்க, கண்டிப்பாக சளி பிரச்சனை இருக்காது. நம்ம ரசத்தை கொதிக்க விட மாட்டோம், முறைக்கட்டி வரும்போது நம்ம இறக்கிடுவோம். அதனால தாங்க நம்ம தாளிக்கும் போதே நம்ம தூதுவளை இலையை போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டோம்னா அதில் உள்ள சாறு எல்லாமே இறங்கிடும். இதுக்குன்னு நம்ம தனியாக தூதுவளை ரசம் வைக்கணுங்கிற அவசியமெல்லாம் இருக்காதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வச்சு கொடுத்தா குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க. சிம்பிள் ஐடியா தான், ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்கில் இதை மட்டும் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அடப்பு ஏற்படாது. அடிக்கடி ஏற்படுற அடப்பை கூட நம்ம தவிர்த்துக்கலாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் விளக்கிட்டு தூக்கி போடுற பஞ்சு தாங்க. அந்த பஞ்சை இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம பாத்திரம் விளக்குற சிங்கோட ஹோல்ஸில் அந்த பஞ்சை விட்டு வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு நம்ம பாத்திரம் விளக்கணும்னா நம்ம பாத்திரம் விளக்கும் போது தூக்கி போடுற தூசு துப்பு எல்லாமே அந்த பஞ்சு மேலே போய் அடைஞ்சிடும். தண்ணி மட்டுமே அந்த பஞ்சோட ஹோல்ஸ் வழியாக நமக்கு வடிகட்டி உள்ளே போயிடுங்க. அடப்பும் ஏற்படாது. நம்ம பாத்திரம் விளக்கி முடிச்சுட்டு அதில் இருக்கிற தூசு துப்பு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம திரும்பி அதை எடுத்து கழுவிட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கழுவுறப்ப இருக்கிற வேஸ்ட்டு எல்லாமே இதில் போய் அடைஞ்சிக்குங்க. சிங்கு உள்ளே போகாது. தண்ணியும் நமக்கு ஈஸியாக வெளியேறிடும். அதோட மட்டும் இல்லாமல் இது மாதிரி வைக்கிறதுனால தண்ணி உள்ளே போகுமா போகாதாங்கிற டவுட்டும் உங்களுக்கு வருங்க. அந்த மாதிரி போகாமல் இருக்காது. அந்த ஹோல்ஸ் வழியாக கண்டிப்பாக தண்ணி உள்ளே இறங்கிடும். டஸ்ட்டு மட்டுமே மேலே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்னு பார்க்கலாம். நம்ம வேர்க்கடலை வாங்கி அப்படியே ஸ்டோர் பண்ணி வைப்போம். அவசரத்துக்கு எடுத்து பயன்படுத்துவோம். அதாவது லெமன் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கு இல்லை துவையலுக்கு வேறு ஏதாவது பர்பஸுக்கு நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது காலையிலேயே அவசர அவசரமாக நம்ம வேலை பார்க்கும்போது அதையும் எடுத்து பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தூசு துப்பு எல்லாமே கிச்சன் முழுக்க அப்படியே நமக்கு பரவிடுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஃப்ரீயான டைமில் இந்த மாதிரி ஒரு டவலை விரித்து போட்டுக்குங்க. விரிச்சிட்டு அந்த வேர்க்கடலை எல்லாமே அது மேலே போட்டு இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா வேர்க்கடலையில் இருக்கிற தோல் எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். இல்லைன்னா கையை கொடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்தாலே வேர்க்கடலையில் இருக்கிற தோல் எல்லாமே நமக்கு சீக்கிரம் ரிமூவ் ஆகி வந்துருங்க. இப்படியே வச்சு கூட நம்ம ஒன்று ஒன்றா அந்த வேர்க்கடலையே பொறுக்கி எடுத்துக்கலாங்க. தோல் தனியாக கடலை தனியாக வந்துடும். இது கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு சல்லிக்கரண்டி வச்சுருப்போம். அந்த சல்லிக்கரண்டி மேலே போட்டுட்டு ரெண்டு அலசு அலசுனோம்னாலே போதுங்க. மேலே இருக்கிற தூசி எல்லாமே கீழே நமக்கு வந்துடும். வேர்க்கடலை மட்டும் அப்படியே மேலே தங்கிடும். அந்த தூசி எல்லாமே அந்த துண்டில் தான் இருக்குமே தவிர்த்து நமக்கு அந்தந்த இந்த நவராதுங்க. நமக்கு க்ளீன் பண்ணுற வேலையுமே மிச்சமாக இருக்கும். காலையிலையும் டென்ஷன் இல்லாமல் வேர்க்கடலையை நம்ம சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாங்க. நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வேலையும் மிச்சமாக இருக்குங்க. டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சல்லடை இருந்தால் போதும், தூசி எல்லாத்தையுமே நம்ம வெளியேற்றி எடுத்துடலாம். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்னு பார்க்கலாம். நம்ம காய்கறி வாங்கும்போது பச்சை மிளகாய் நிறையா வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா என்னாகுன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பழுத்த மிளகாய், அழுகி போன மிளகாய், காஞ்சி போனது இது எல்லாமே எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சமையலுக்கு இதை பயன்படுத்தி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிளகாயில் இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணி வச்சிடணுங்க. அந்த மாதிரி பச்சை மிளகாயை காம்பு எடுத்துகிட்டு நம்ம வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்கிற அவசியம் இருக்காது. வெளியிலேயே வச்சு ஒரு வாரம் பக்கம் நம்ம ஸ்டோர் பண்ணாலும் பழுத்து போகாதுங்க. இதை ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இந்த காம்பை தூக்கி போட்டுறாதீங்கங்க. இதுலேயும் நம்ம நல்ல ஒரு ரீயூஸ் ஐடியா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை தண்ணியில் போட்டுட்டு இது கூட கொஞ்சம் போல் பூண்டு, ஒரு பல்லு இஞ்சி இதையும் போட்டு மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி, நம்ம ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாக்கா அதில் பயன்படுத்திக்கங்க. இல்லைன்னா பாட்டில் மூடியில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம செடி வளர்ப்போம் இல்லையா, செடி மேலே அடித்து விட்டிங்கன்னா அதில் குட்டி குட்டி பூச்சி உட்காராது. அது மட்டும் இல்லை, பல்லி கரப்பாம்பூச்சி நம்ம வீட்டை சுற்றி நிறையா இருக்குங்க. இதை அடித்து விட்டு பாருங்கள், ஒரு பல்லி கரப்பாம்பூச்சி கூட இருக்கவே இருக்காது. வேஸ்ட் பண்ணாமல் இதையும் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிள்ளி வச்ச மிளகாய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு டப்பாவுலேயோ இல்லை சில்வர் டப்பாவுலேயோ போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் பச்சை மிளகாய் பழுத்து போகாது, அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக பயனுள்ள டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ள டிப்பாக இருந்து நினச்சிங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போது நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே எலுமிச்சைப்பழம் வாங்கி ஸ்டோர் பண்ணுவாங்க. ஒரு சில நாள்லேயே ஒரு மாதிரி மேல் தோல் எல்லாமே கருத்து போயிடுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் பயன்படுத்தி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக கருத்தே போகாது. நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் கொடுத்த ஆயில் கவரை தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் கவரைனாலும் எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு அந்த கவரை நம்ம தூக்கி தான் போடுவோம். இனிமேல் தூக்கி போடாமல் அதில் இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் ஒரு மாதம் ஆனாலும் அந்த பழத்தை எடுத்து பார்க்கும்போது நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அப்படியே புதுசு போல் நமக்கு இருக்குங்க. கொஞ்சம் போல் காஞ்சியோ கருத்தோ வதங்கியோ போய் இருக்காது. நல்ல பழத்தில் சாரும் வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஆயில் கவரை தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாங்க. அதே ஆயில் கவரை தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த கவரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இது இந்த கவரை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் நம்ம சப்பாத்தி மாவு மீந்துட்டுனா அந்த கவரில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க ஆயில் கவரில். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆயில் கவரை நம்ம பிரித்து பார்த்தோன்னா அதில் நிறையா எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயிலேயே நம்ம சப்பாத்தி உருட்டிட்டு மேலே வச்சு நம்ம தீத்தி எடுத்துட்டோம்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கவரை ரெண்டாக எடு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற கத்தி, அருவாமனை, நம் என்னென்ன இரும்பு பொருள் இருக்கோ அந்த பொருள்லாம் அந்த கவரை நம்ம தீத்தி எடுத்து வச்சோம்னா இரும்பு பொருள் சீக்கிரம் துரு பிடிக்காதுங்க. அது மாதிரி நம்ம பயன்படுத்துகிற வடைச்சட்டிலையுமே இந்த மாதிரி கவரை நம்ம தீத்தி எடுத்து வச்சுட்டோம்னா வடை சட்டியுமே சீக்கிரம் இரும்பு கரை பிடிக்காமல் நமக்கு நீண்ட நாளைக்கு இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த கவரில் நிறைய ரியூஸ் ஐடியா இருக்குங்க. இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம எல்லார் வீட்லேயுமே கட்டிங் போர்டு இருக்கும், அதை பயன்படுத்துவோம். ஒரு சில நாளில் இந்த கட்டிங் போர்டை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஆயில் கவரை மேலே வச்சு நம்ம தீத்தி எடுத்துட்டோம்னா அதில் உள்ள அழுக்கும் வந்துடும், பலவையும் நல்லா பளபளன்னு புதுசாக இருக்குங்க.
நம்ம பயன்படுத்திட்டு இனி வேண்டான்னு தூக்கி போடுற ஆயில் கவரை இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது வேறு எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கதவு, ஜன்னல் இந்த பக்கம்லாம் நம்ம இரும்பால் கம்பி இருக்குங்க. அந்த கம்பியில் இந்த கவரை கொண்டு நம்ம தொடச்சி எடுத்தோன்னா அதில் உள்ள இரும்பு கறை எல்லாமே நமக்கு சூப்பராக க்ளீனாகி வந்துடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்பயுமே கம்பி எல்லாமே புதுசு போல் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கதவு தாழ்பால் போடுற இடத்துல அந்த மழை காலத்துக்கு அதுக்கும் டைட்டாக பிடிச்சிருக்கும். அந்த இடத்துல இந்த கவரை கொண்டு நம்ம தொடச்சி எடுத்தோம்னாக்கா அந்த இரும்பு எல்லாமே ரிமூவ் ஆகி நமக்கு லாக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர முருங்கைக்காயை அப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா காஞ்சி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர முருங்கைக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக துண்டுகளாக போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது மேலே இருக்கிற அந்த நார் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கும்போது நம்ம அடுத்த நாள் எடுத்து பயன்படுத்துறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். சமையலுக்கும் ஈஸியாக எடுத்து இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. எல்லா முருங்கைக்காயும் கட் பண்ணிவிட்டு இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். எல்லா காயுமே நார் எல்லாமே எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த நாரை நம்ம தூக்கி போட வேண்டியதில்லை, ஆட்டுக்கு கொடுத்துடலாம். இல்லைனாக்கா நம்ம தோட்டத்தில் உரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மஞ்சள் பை இல்லை துணி பை எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருந்தாலும் எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம நல்லா முடிச்சு போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் சுத்தமாக காய வச்சு தாங்க நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். தண்ணியோடு வச்சோம்னா நமக்கு ஈஸியாக அழுகிடும். இதை எல்லாத்தையுமே நல்லா முடிச்சு போட்டு டைட்டாக ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் நம்ம வச்சுட்டோன்னா ஒரு மாதம் ஆனாலும் முருங்கைக்காய் நம்ம எப்போ வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட காயவே காயாது. இப்போ முருங்கைக்காய் சீசன் கிடையாதுங்க. அதனால் விலையும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பயன்படுத்துங்க. வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். பீட்ரூட்டும் அப்படிதாங்க. நம்ம என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து வாங்கினாலுமே நம்ம கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டிடுறாங்க கடைக்காரவங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மூணு காயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த ஒரு காய் மட்டுமே எப்படியோ சந்தில் நமக்கு வதங்கி போனதை தூக்கி கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் இதையும் பயன்படுத்துவோம். அது இன்னும் கொஞ்சம் வதங்கி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்த ஒன்றையே முன்பக்கமும் பின்பக்கமும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை ஒரு கவரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அப்படியே எடுத்து வச்சோம்னா வதங்கி போய் தான் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு கூட நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாங்க. பீட்ரூட்டு கொஞ்சமாக நமக்கு வதங்கிட்டுனாக்கா நம்ம கட் பண்ணுறதுக்கோ இல்லை துருவலில் வச்சு சீவுறதுக்கோ வராதுங்க. ஒரு மாதிரி சீவுறதுக்கு வராது. அந்த மாதிரி டைமில் ஃப்ரிட்ஜில் கொண்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு வந்து நீங்கள் வந்து திருப்பி எடுத்து நீங்கள் சீவி பாருங்கள். சூப்பராக நமக்கு சீவுறதுக்கு வரும். கட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த பீட்ரூட்டை கட் பண்ணுற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு கவர்லேயோ இல்லை துணிப்பையிலையோ வச்சு ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு மாதம் ஆனாலும் வீணாக போகாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். நன்றி.